பக்தர்கள் அனைவருக்கும் அடியேனின் வணக்கம். Sakthiyumnaanum. இன்னைக்கு நம்ம பழனிமலை முருகப்பெருமானை பற்றி பார்க்கலாமா? இந்த பதிவானது மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பழனிமலை முருகப்பெருமான் அவருடைய சிலையானது நவபாஷான சிலை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இது வந்து நவபாஷான சிலை. நம்ம என்ன உலோகம்னு சொல்ல முடியாது, என்ன மினரல்னு சொல்ல முடியாது, என்ன தாது என்ன தனிமம் எதையுமே நம்மளால் சொல்லவே முடியாது. அந்த காலத்தில் அவ்வளோ சயின்டிஸ்ட்லாம் சேர்ந்து ரிசர்ச் பண்ணியும் கூட அதை பற்றிய தெளிவான விளக்கத்தை யாருமே கொடுக்கலையா. சரி, இந்த நவபாஷான முருகருடைய சிலையானது யார் உருவாக்கி பிரதிஷ்டை செஞ்சாங்கன்னா போகருங்கிற சித்தர் தான். போகருங்கிற சித்தர் ஐயன் முருகனுடைய நவபாஷண சிலையை உருவாக்கி பிரதிஷ்டை செஞ்சிருக்காரு. இந்த நவபாஷண சிலைங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்தது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயன் முருகனோட சிலையில் அபிஷேகம் செஞ்ச அந்த பழங்களுடைய பஞ்சாமிர்தம் கூட சக்தி வாய்ந்ததாக இருக்கும், நோயை தீர்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த சிலையை நம்ம பார்த்தாலே, ஐயனை பார்த்தாலே நமக்கு நோய்கள் தீர்ந்துவிடும் அப்படிங்கிறது சொல்கிறது. ஆனால் தொன்று தொட்டு நம்ம வந்து பழக்கத்தில் இருக்க ஒரு எந்த ஒரு ரிசர்ச்லேயும் வந்து அடங்காத ஒரு பதில் கிடைக்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கும் நவபாஷான சந்தனம் அப்படிங்கிறது. அது என்ன தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் நவபாஷான சந்தனம்? வாங்க சொல்கிறேன். பழனிமலை முருகன் ஐயாவோடைய ஒரு சிறந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே என்ன பண்ணுவாங்களாம், மாலை 7 மணிக்கு மேலே இதுக்குன்னு குறிப்பிட்ட நபர்களை வந்து பணியில் வச்சுருப்பாங்களாம். அவங்க என்ன பண்ணுவாங்களாம், மாலை 7 மணிக்கு மேலே வந்து சுத்தமான சந்தனக்கட்டையை அவங்க கையாலேயே இழைப்பாங்களாம். இழைச்சி நல்லா இந்த அளவுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறமா அந்த இழைத்த சந்தனங்களை வந்து எடுத்து முருகப்பெருமானோட நவபாஷண சிலையோட கையில் வைப்பாங்களாம், கொடுப்பாங்களாம், ஐயனோட கையில் கொடுப்பாங்களாம். கொடுத்துட்டு அடுத்து என்னென்ன செய்யணுமோ, என்னென்ன பூஜை புனஸ்காரம் என்னென்ன செய்யணுமோ எல்லா விஷயமும் அங்கே நடக்குமா. தீபதூப ஆராத்தி எல்லாமே நடக்குமா. என்னென்ன அபிஷேகங்கள் செய்ய வேண்டுமோ எல்லாமே நடந்து எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா இரவு வேளையில் அந்த கொடுக்கப்பட்ட ஐயனுடைய கையில் கொடுக்கப்பட்ட அந்த சந்தனம் இருக்கு இல்லையா, அந்த சந்தனத்தை எடுத்து அதை அப்படியே ஐயனோட மார்பில் பதிப்பாங்களாம். அந்த சந்தனத்தை எடுத்து அந்த மார்பில் பதிப்பாங்க. இரவு முழுக்க ஐயனுடைய மார்பில் தான் அந்த சந்தனம் இருக்குமா. அந்த சந்தனமானது இரவு முழுக்க ஐயனுடைய மார்பில் இருந்து அந்த நவபாஷான சக்திகள் அனைத்தையும் ஈர்த்து கொண்டு இந்த சந்தனமானது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சந்தனமாக, ஒரு மருந்து, விலைமதிக்க முடியாத, நம்பவே முடியாத ஒரு சக்தி வாய்ந்த மருந்தாக மாறிவிடுமாம் அந்த சந்தனமானது. அடுத்த நாள் காலையில் என்ன பண்ணுவாங்களாமா, இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. பழைய சந்தனம்லாம் வைக்கவே மாட்டாங்க. பழைய சந்தனம் கூடவே கூடாது ஐயனுக்கு. ஒவ்வொரு நாளுமே கையால் புதுசாக இழைச்சி தான் அந்த சந்தனத்தை ஐயனோட கையில் கொடுத்து மார்பில் வைப்பாங்களாம். ஒவ்வொரு நாளுமே கொடுக்கப்படுற சந்தனமானது சுத்தமான புதிய சந்தனம், சரிங்களா? அடுத்த நாள் காலையில் அந்த ஐயனோட மார்பில் பதிக்கப்பட்ட அந்த சந்தனத்தை அப்படியே எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வர மக்களுக்கு பிரசாதமாக கொடுப்பார்களாம். அந்த சந்தனத்தை நல்லா தெரிஞ்சு சொல்லும் போதே கொடுக்கும் போதே சொல்லி தான் கொடுப்பாங்களாம். இதை சாப்பிடுங்க, உள்ளுக்க சாப்பிடுங்கன்னு சொல்லி தான் கொடுப்பாங்களாம். தெரிஞ்சவங்க சாப்பிடுவாங்க, அது ஒரு மருந்து. தெரிஞ்சவங்க சாப்பிடுவாங்க, தெரியாதவங்க நெற்றியில் இட்டுக்கிறாங்களாம். நெற்றியில் இட்டுக்கக்கூடாது, அந்த சந்தனத்தை சாப்பிட வேண்டும். அப்படி சாப்பிட்டால் ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, 48 நாள் ஒரு மண்டலம் தொடர்ந்து சாப்பிட்டால் தீராத நோய்கள் கூட தீர்க்குமாம். அதுதான் சொல்கிறேனே, இந்த விஷயம் வந்து எந்த ஒரு ரிசர்ச்லேயுமே அடங்காத ஒரு விஷயம். யாராலுமே அதுக்கு ஒரு பதில் இதனால தான் அப்படின்னுட்டு கொடுக்க முடியல. எல்லாருமே ஒத்துக்கிறாங்க, நம்புகிறாங்க இது உண்மைன்னு. ஆனால் யாருக்குமே இதனால தான் இது நடக்குது அப்படின்னுட்டு யாருமே இது வரைக்கும் கொடுக்கவும் இல்லையாம். சரி, இந்த மருந்தானது இன்னும் என்ன சொல்கிறாங்களாம், இந்த சந்தனமானது தொடர்ந்து 48 நாள் சாப்பிட்டோம்னா தீராத கேன்சர் நோய் கூட தீர்க்க வல்லது அப்படிங்கிற மாதிரி நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க. இந்த நவபாஷான சிலையை பற்றி ரிசர்ச் பண்ணுறதுக்கு இப்போ 83, 84 வருடங்களில் என்ன பண்ணியிருக்காங்க, சிலையானது கொஞ்சம் சேதமடைஞ்சிருச்சுன்ற மாதிரி ஒரு இது வந்திருக்கும் போல இருக்குது. அதனால் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு குழுன்னு ஒன்று இருப்பாங்க இல்லையா, ஒரு 5 குழுக்கள் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களிருந்தும் சித்தர்கள்லேருந்து ஒருத்தவங்க இருப்பாங்க, அந்த மாதிரி சயின்டிஸ்ட்லேருந்து ஒரு குழு இருப்பாங்க, அந்த மாதிரி. அதில் இந்த சயின்டிஸ்ட் குழுவில் இருந்தவர் தான் சரவணன், டாக்டர் சரவணன் அப்படிங்கிறவர். அந்த ஐயா சரவணனுங்கிறவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த சிலையை பற்றி ரிசர்ச் பண்ணி அவர் ஒத்துக்கிறாரு, அந்த சிலை வந்து நவபாஷான சிலை, ஆனால் அது என்ன மினரலால் ஆனது, அது எந்த தாதுவால் ஆனது, எந்த தனிமத்தால் ஆனதுன்னு எதுவுமே யாருக்குமே தெரியலை. ஸ்பெக்டோமீட்டர்னு சொல்லுவாங்க. அந்த கருவியை வச்சோன்னா அது காமிக்கும், இது என்ன அது என்னன்றது காமிக்கும், அதனோட அளவை காமிக்கும். ஆனால் அது கூட ஜீரோன்னு காமிச்சு தான், அங்கே எந்த ஒரு மினரலுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி காமிச்சு தான். அதாவது மனிதர்கள் கண்டுபிடிச்ச விஷயத்துக்கும் அப்பாற்பட்டதாக இருக்குது. இப்போ வரைக்குமும் அதை பற்றி எந்த ஒரு விஷயமும் சரியாக கண்டுபிடிக்கப்படலை. அது பொதுவாக இந்த சிலையானது பால், பன்னீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், திருநீர் இந்த பொருள்களை வைத்து மட்டுமே அபிஷேகம் செய்யணும், மற்ற எந்த பொருள்களை வைத்தும் அபிஷேகம் செய்யக்கூடாதுன்னு போகர் அவர்கள் எழுதியதாக தல புராணம் சொல்லுதுங்க.
அதே மாதிரி இந்த சிலையானது உடல் முழுக்க வியர்த்து கொண்டே இருக்குமாம். இது வந்து நவபாஷான சிலையில் ஐயனோட சிலை நவபாஷான சிலை, அது உடல் முழுக்க வேர்த்து கொண்டே இருக்குமாம். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இரவு பொழுதுல சந்தனத்தை ஐயனோட மார்பில் வைப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த சந்தனமானது அந்த வியர்வை, அதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கௌபீன தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கௌபீன தீர்த்தத்தை உறிஞ்சு உறிஞ்சு தான் அது வந்து சக்தி வாய்ந்ததாக மாறுதுங்க. எனவே மக்கள் வந்து இந்த ரா சந்தனம், இந்த இரவில் உருவாகிறதுனால இது ரா சந்தனம், இந்த ரா சந்தனத்தையும் கௌபீக தீர்த்தத்துக்காகவும் ரொம்ப வந்து எதிர்பார்த்து அடுத்த நாள் நிற்பாங்களாங்க. அதே மாதிரி இந்த சிலைக்கு ஒரு சிறப்பு இருக்குங்க. இந்த சிலையை வடித்த இந்த போகர் ஐயா, போகர் சித்தர் அவர்கள் வந்து எப்படி வடிச்சிருக்காருன்னா, நம்ம ஐயன் முருகனோட சிலையானது பழனியில் பார்க்கும்போது, பழனியில் இருக்கிற இந்த சிலையானது சாதாரணமாக பார்க்கும்போது முடி இல்லாமல் மொட்டை தலையாக இருக்கிற மாதிரி தான் இருக்குமாங்க. ஆனால் ஐயனோட சிலையை வந்து அபிஷேகம் செய்யும் போது, பால் அபிஷேகமோ இல்லை விபூதி அபிஷேகமோ செய்யும் போது பார்த்தோன்னா அவரோட முடி நீண்டு வளர்ந்து நீண்டு இருக்கிற மாதிரி இருக்குமாங்க. இது வந்து அந்த சிலையோடைய அந்த சிலையோட மகிமைன்னு சொல்கிறதா, ஐயனோட மகிமைன்னு சொல்கிறதா, அதை உருவாக்குன சித்தரோட மகிமைன்னு சொல்கிறதான்னு தெரியலங்க. ரிசர்ச் குழுவில் இருந்த ஒருவர் டாக்டர் ராஜாராம் அப்படிங்கிறவர், இவரும் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா இதே ரிசர்ச்சில் அவரும் இறங்கி இருந்திருக்காரு. அவருக்கும் சரியான பதில் கிடைக்கல, அவரால் கண்டுபிடிக்க முடியலை. ஒரு நாள் என்ன பண்ணியிருந்திருக்காரு, நலபாகம் அப்படிங்கிற ஒரு லாட்ஜில் அவர் தங்கியிருந்திருக்காரு. இரவு வேளையில் ஐயனையும் பழனி ஆண்டவரையும், அதான் பழனி ஆண்டவரையும் போகர் சித்தரையும் வணங்கிட்டு எனக்கு ஏதாவது ஒரு பதிலை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி வணங்கிட்டு படுத்து தூங்கிட்டாராம். கிட்டத்தட்ட 4 மணி இருக்குமா, யாரோ அவர் எழுப்புன மாதிரி இருந்துச்சான். அவர் தூக்க கலக்கத்தில் தான் இருந்திருக்காரு. யாரோ எழுப்புன மாதிரி இருந்துச்சான். எழுந்து போயிட்டு, என்ன நீ வந்து என்னை பற்றி கேட்டுட்டு இருந்தல்ல, என்ன விஷயம் நானே சொல்கிறேன், அதை பற்றி நீயே எழுதிக்கோ, அது என்ன அதில் வந்து ரகசியம் இருக்குன்னு நானே சொல்கிறேன், சிலையின் ரகசியத்தை எழுதிக்கோ, சீக்கிரம் வந்து எழுது அப்படின்னு யாரோ சொன்ன மாதிரி இருந்துச்சான். இவரும் போயிட்டு நோட் எடுத்து எழுதுறாராம். இந்த மாதிரி கிட்டத்தட்ட 7 நாட்கள் அவருக்கு நடந்துதான். 7 நாட்கள் அவருக்கு நடந்துதான். கிட்டத்தட்ட 100 பக்கங்கள் அளவுக்கு அவர் விஷயங்களை எழுதியிருக்காரு. அதை சொன்னது யாருன்னே அவருக்கு தெரியாதான், தூக்க கலக்கத்தில் தான் எழுதியிருக்காரு. அவர் தான் எழுதினாரு. அவர் தான் எழுதுனன்றது அவருக்கு தெரியுது, ஆனால் என்ன எழுதுனன்றது அவருக்கு தெரியல. எல்லாம் முடிச்சு படித்து பார்க்கும்போது சில வார்த்தைகளுக்கான அர்த்தம் அவருக்கே புரியலையாம். அவர் ஒரு டாக்டர், டாக்டருக்கே புரியாத அளவுக்கு அதில் வந்து நிறைய வார்த்தைகள் இருந்துச்சு அப்படிங்கிறத அவர் ஒரு பதிவில் கொடுத்துருந்துருக்காரு. இந்த மாதிரி இவ்வளவு அதிசயங்கள் வாய்ந்த ஒரு இடம் தான் வந்து அந்த பழனி அப்படிங்கிறது. அதே மாதிரி ஐயன் முருகனோட சிலையில் என்ன ரகசியம் இருக்குன்னுட்டு இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அவ்வளவு ஒரு புனிதமான ஒரு விஷயம் அது. அதே மாதிரி அந்த நம்ம ஐயனுடைய கோவிலில் கிடைக்கிற தீர்த்தத்துக்கும் அவ்வளோ ஒரு அவ்வளோ ஒரு சிறப்புன்னு சொல்கிறாங்க. ஒன்றுமே இல்லை, ஐயனோட உடம்புல அந்த நவபாஷான சிலையில் பட்டு வந்த எல்லா விஷயமுமே மருந்துகள் தான், மருத்துவ குணம் கொண்டது அப்படிங்கிறாங்க. தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குமா. ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்றது கிடையாது, 48 நாள் தொடர்ந்து சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக தீராத நோயும் தீர்க்கும் அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. அதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் எனக்கு இப்படி தீர்ந்துச்சு, எனக்கு இப்படி ஆச்சுன்னுட்டு நிறைய பேர் சொல்லியும் இருக்காங்க. ஐயனோட சிறப்பு எவ்வளவுக்கு எவ்வளோ இல்லை, நாளுக்கு நாள் வந்து பெருகிட்டு தான் போகுது இல்லைங்களா? சரி, இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது ஏற்கனவே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா பரவாயில்ல, தெரியாதவங்களுக்கு தான் இந்த பதிவு, தெரியாதவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய விஷயங்கள் ஐயனை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஓம் முருகா. நன்றி.